அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பத்து இருபது அடி ஹைட் வளர்ந்துருக்குது, ஒரு பூ பிஞ்சு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம கொடுத்துருக்க மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் மரம் தான் அது. சாயிலெலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து செம்மண் சாயில் தான். பெருநெல்லியை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம வந்து அம்ப்ரலா மாதிரி அம்ப்ரலா ஷேப்பில் நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா அந்த கரெக்டான ஈல்டு கீழே வந்து மதர் பிளான்ட் அதை மட்டும் நம்ம வளர விடாமல் கரெக்டாக அந்த ஹைப்ரிட் பிளான்ட் வந்து நம்ம வந்து வளர அதிக அளவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. தேன் நெல்லி, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, ஊறுகாய், அப்புறம் சித்த வைத்தியம், அப்புறம் வந்து இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லிலேருந்து ஒயின் ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா குறையாமல் தோட்டத்திலே வந்து. அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு பக்கத்தில் விராலிமாயன்பட்டிங்கிற வில்லேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரு கோட்டைசாமி அவங்க வந்து பெருநெல்லி போட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வாங்கி நடவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் வந்து முந்நூறு கன்றுகள் நடவு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் கரெக்டான மெயின்டெனன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் வந்து ப்ரூனிங் பண்ணுறது, கவாத் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஃப்ளவரிங் எடுத்து எல்லாமே காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு செடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ வரை நம்ம வந்து எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து ரெண்டு ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ உள்ள காலகட்ட சூழ்நிலை பார்த்திங்க அப்படின்னா வேலையாட்கள் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இதெல்லாம் கம்பேர் பண்ணல நமக்கு வந்து பெருநெல்லி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து வருமானத்தை அதிகமாக ஈட்டி கொடுக்குது. அதுபோக பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பன்னெண்டு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி பத்து ரூபா கீழே தான் ரேட் அதிகமாக போய் கம்மியாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பெருநெல்லி வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. தேன் நெல்லி, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, ஊறுகாய், அப்புறம் சித்த வைத்தியம், அப்புறம் வந்து இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லிலேருந்து ஒயினும் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கேரளா பகுதியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லிலேருந்து ஒயின் அந்த மாதிரியெல்லாம் மல்டி பர்பஸாக இப்போ வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து இப்போ உள்ள சூழ்நிலை காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லி போடுறது வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போதைக்கு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா குறையாமல் தோட்டத்திலே வந்து நேரடியாக வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்குது. அதுபோக பார்த்திங்க அப்படின்னா நம்மகிட்ட விவசாயிகள் வந்து நேரடியாகவே நம்ம வியாபாரிகள் வந்து எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவும் நமக்கு வந்து மிச்சமாகுது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கவாத்திங் மெத்தட் தான். அதாவது அம்ப்ரலா மாதிரி அம்ப்ரலா ஷேப்பில் நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா அந்த கரெக்டான ஈல்டு எடுக்கலாம். இதனுடைய முக்கியமான இது என்ன அப்படின்னா கீழே வந்து மதர் பிளான்ட் அதை மட்டும் நம்ம வளர விடாமல் கரெக்டாக அந்த ஹைப்ரிட் பிளான்ட் வந்து நம்ம வந்து வளர வைக்கணும். இதில் வந்து நம்ம கொடுத்துருக்க வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னா என்ஏ செவன் காஞ்சனா இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி கொடுத்துருக்குறோம். ரெண்டு வெரைட்டி எதுக்கு எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பாலினேஷன் மெத்தடுக்காண்டி நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த சாயிலெலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து செம்மண் சாயில் தான். பெருநெல்லியை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம வந்து ஆவரேஜாக வாட்டர் மேனேஜ்மெண்ட் கொடுக்கலாம். ஒரு கட்டத்தில் அதாவது தண்ணி வசதியே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடியது.
அப்புறம் அதுக்கு இடையிலே பார்த்திங்க அப்படின்னா நம்மகிட்ட செம்மரம் வாங்கி போட்டிருக்காங்க, கொய்யா சாம்பிளுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. செம்மரம் அந்த பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நானூறு செம்மரம் போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாட்டு மரத்துக்கும் பெருநெல்லிக்கும் டிஃப்ரெண்டேஷன் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த தொட்டி பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நாட்டு மரம், நாட்டு பெருநெல்லி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பத்து இருபது அடி ஹைட் வளர்ந்துருக்குது, ஒரு பூ பிஞ்சு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம கொடுத்துருக்க மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் மரம் தான் அது. கிட்டத்தட்ட ஒரு செடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ வரை பறிக்கலாம். இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு ஈல்டு எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயினுடைய வாழ்வாதாரத்தை வந்து அதிகமாக மேம்படுத்தி கொடுக்குது. அனைத்து விவசாயமே பார்த்திங்க அப்படின்னா பெருநெல்லி வந்து அதிகமாக பயிரிடுங்க, அதிக லாபம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.